வணக்கம். Tamil F M செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளுநர்கள் தன்னிச்சையாக செயற்படுவதாக குற்றச்சாட்டு. மைத்திரிக்கு எதிரான மனு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நாடாளுமன்றத்தில் இன்று முக்கிய விவாதம். புகையிரத கட்டுப்பாட்டாளர்களின் பணி புறக்கணிப்பு தொடர்கிறது. இலங்கை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய மீனவர்கள் கைது. நுவரெலியாவில் பேருந்து விபத்து, நாற்பத்தி இரண்டு பேர் காயம். யாழ் தெல்லிப்பளை சிறுவர் இல்ல விவகாரம் ஆளுநரால் விசேட அறிவுறுத்தல். மட்டக்களப்பில் பதினான்கு வயது சிறுமி துஷ்பிரயோகம், இளைஞர் கைது. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளை சீர்குலைக்கும் முயற்சிகளை தடுப்பது குறித்து கவனம் செலுத்தப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். புதிய சட்ட ஏற்பாடுகளின் மூலம் எவ்வாறான நாச வேலைகளை தடுத்து நிறுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகளை குழப்பதை தடுப்பதற்கு அரசாங்கம் தலையீடு செய்யக்கூடிய வகையில் சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்றுக் கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த புதிய ஏற்பாடுகளினூடாக மக்கள் அச்சமின்றி தங்களது அன்றாட வாழ்க்கையை முன்னெடுக்கவும் வாழ்வாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மக்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு ஒன்று வழங்குவதற்கு கவனம் செலுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மிக குறுகிய காலத்தில் சர்வதேச சமூகத்தின் ஒத்துழைப்பை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சில சக்திகள் நாட்டை குழப்ப முயற்சிப்பதாகவும் அமைச்சர் பந்துல குணவர்த்தன குற்றம் சுமத்தியுள்ளார். பாடசாலை அதிபர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாடசாலை அதிபர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பாக தாம் தொடர்ச்சியாக அவதானம் செலுத்தி வருகின்றோம். இந்த விடயம் தொடர்பாக நான் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளேன். ஆசிரியர் தரத்தில் இருக்கும் ஒருவர் அதிபர் தரத்துக்கு தகுதியின் அடிப்படையில் மாற்றப்படும் போது அவர்களின் அடிப்படை கொடுப்பனவு குறைவடைகிறது. இது காலம் காலமாக இருந்து வரும் பிரச்சினையாகும். மேலும் தொடர்பாளர் கொடுப்பனவு மற்றும் போக்குவரத்து கொடுப்பனவுகளை திரைசேரியின் உதவியுடன் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய கடத்தொழிலில் ஈடுபட்ட பதிமூன்று இந்திய கடத்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கைது நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் கடத்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மூன்று படகையும் அதிலிருந்து பதிமூன்று இந்திய கடத்தொழிலாளர்களையும் எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபட்டதாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைதான கடத்தொழிலாளர்களை மயிலிட்டி துறைமுகத்துக்கு அழைத்து சென்று யாழ் மாவட்ட கடத்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இவர்களை ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பொருட்களின் விலை மீண்டும் அதிகரிக்கும் சாத்தியங்கள் காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுங்க திணைக்களம் விடுவிப்பு அலுவலர்களை மேற்கொள்ள காட்டி இது தொடர்பான செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மையில் சுங்க திணைக்களத்தை சேர்ந்த பணியாளர்களால் சுகையின போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமையினால் துறைமுகங்களில் தேங்கி கிடந்த பொருட்கள் மேற்பார்வை செய்து விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் இருந்து திருகோணமலை நோக்கி சென்ற அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் நாற்பத்தி இரண்டுக்கு மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் ஒன்று அதிகாலை நுவரெலியா கண்டி வீதியில் லப்புக்காலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து காரணமாக நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவிலிருந்து சுற்றுலா சென்ற அதிசொகுசு தனியார் பேருந்து பாதையை விட்டு விலகி அருகில் இருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியின் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தின் போது பேருந்தில் பயணித்த செய்த சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். தம்புள்ளையில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகம் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் இது தேர்தலுக்கு முந்தைய வன்முறையின் தொடக்கமாக தெரிகிறது என்று கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் போது அனைத்து விளம்பரங்களும் அளிக்கப்பட்ட நிலையில் அலுவலகம் பாரியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்பது குறித்து கட்சியால் குற்றம் சுமத்த முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காலநிலையில் நாளை முதல் அடுத்த சில நாட்களில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் ஓரளவு பலத்த தடவைகள் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டார பகுதியில் வீடு ஒன்று எரியூட்டப்பட்டு அங்கிருந்து பொருட்கள் கொள்ளையடித்துச் செல்லப்பட்டமை தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தை சேர்ந்த மயூரன் எனும் நபரும் வல்லன் பகுதியை சேர்ந்த ஆட்காட்டி என்று அழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவருமே ஊர்காவல்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரு நபர்களும் புங்குடுதீவில் தொடர்ச்சியாக பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்றும் ஆட்காட்டி என்று அழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவர் பதிவுகள் ஏதுமின்றி கிராமத்தில் வாழ்ந்து வருவதாகவும் இது தொடர்பாக வேலணை பிரதேச செயலக அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரியுள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஆறாவது நாளான நேற்று மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட நான்கு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களும் மேலதிகமாக ஏழு மனித எச்சங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு எதிர்வரும் நாட்களில் இவை அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா உள்ளிட்ட குழுவினர், தடவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றவர்களுடன் இந்த ஆறாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. இரண்டாம் நாளாகவும் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலகர் செல்டின் நகிலன் அகழ்வு பணிகளை கண்காணித்தார். அந்த வகையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுக்கு அமைவாக கொக்குலாய் முல்லைத்தீவு பிரதான வீதியில் அகலப்பட்ட அகழ்வாய்வு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் மூன்று மனித எச்சங்கள் இனம் காணப்பட்டுள்ளன. மேலும் அவ்வெலும்பு கூட்டு தொகுதிகளோடு துப்பாக்கிச் சன்னல்கள் மற்றும் இராணுவ முகாம்களில் பயன்படுத்தப்படும் வேலை கம்பிகளும் தொண்டுகள் என்பவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள ஏழு மனித எச்சங்களையும் வரும் நாட்களில் முழுமையாக வெளியெடுக்க முடியும் என அகழ்வில் ஈடுபட்டுள்ள தொல்லியல் திணைக்கள பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் மனித உரிமைகள் சட்டத்தரணி நிரஞ்சன் ஆகியோர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். தாய்ப்பால் ஊட்டுதல், குழந்தைகளை வளர்த்தல், பிள்ளைகளை பெற்ற பின் பராமரிப்பது போன்ற விடயங்களில் போதிய அறிவு இல்லாத காரணத்தினால் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை வளர்ப்பு குறித்து கற்பிக்கும் வகுப்புகளை நடத்த சுகாதார அமைச்சு தயாராகி வருகிறது. யுனிசெப் நிறுவனத்துடன் இணைந்து இந்த வேலை திட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிறப்பு முதல் ஐந்து வயது வரையிலான காலப்பகுதியில் குழந்தைகளின் ஆரம்ப குழந்தை பருவத்தை அபிவிருத்தி செய்வது மிகவும் அவசியமானது என குடும்ப சுகாதார பணியகத்தின் சமூக விசேட வைத்திய நிபுணர் இதனை தெரிவித்துள்ளார்.
மக்களை ஒடுக்கும் தொழிற்சங்க தலைவர்கள் தொடர்பில் உரிய அமைச்சர்கள் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆளுநர் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார நெருக்கடியுடன் அனைத்தையும் செய்ய முடியாது என்பதை அந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அந்த நிலைமை நாட்டு மக்கள் பெரும்பாலும் புரிந்து கொண்டுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சில தொழிற்சங்க தலைவர்கள் சில அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் அடிப்படையில் எடுக்கும் தீர்மானங்களினால் மக்கள் அவதியுறுவதாகவும் புகையிரத பணி பகிஷ்கரிப்பு காரணமாக ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக பயணி ஒருவர் ரயிலில் இருந்து தவறி விழுந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளம் மற்றும் உற்பத்தி திறன் அடிப்படையில் வழங்கப்படும் ஊக்குவிப்பு தொகையை வழங்குவதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார மற்றும் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்மாதம் முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள தொகையை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சரியான பொருளாதார முறை மூலம் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லாவிட்டால் நாட்டுக்கு கிடைத்த வெற்றிகளை மீண்டும் இழக்க நேரிடலாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். காலி கரந்தனி பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள கர்வ அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது இறக்குமதி பொருளாதாரத்தில் தங்கியிருந்தமையே நாடு வங்குரோத்தடைவதற்கு முக்கிய காரணம் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இறக்குமதிக்கான பாரிய அளவில் கடன்கள் பெறப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சரியான பொருளாதார கொள்கைகளால் நாடு தற்போது வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட முடிந்துள்ளதாகவும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நாடு பயணிக்காத பட்சத்தில் இன்று பதினைந்து வருடங்களில் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் நிலை ஏற்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாடு விரைவில் ஒரு புதிய பொருளாதார கட்டமைப்புக்கு செல்ல வேண்டும் எனவும் அங்கு ஏற்றுமதி பொருளாதாரம் மூலம் அந்நிய செலவாணியை ஈட்ட வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஆளுநர்கள் சிலர் வாகனங்களுக்காகவும் வெசாக் மற்றும் விஷன் போன்ற பல்வேறு விடயங்களுக்காகவும் பெருந்தொகையான பணத்தை செலவிட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜிதர் கேரத் தெரிவித்துள்ளார். குறிப்பாக சில ஆளுநர்கள் தமது தன்னிச்சையான அதிகாரங்களை பயன்படுத்தி ஆலோசகர்களை நியமித்துள்ளதாகவும் இத்தகைய தன்னிச்சையான நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் மேல்மாகாண ஆளுநர் அரசாங்கத்தின் எந்தவொரு சுற்றறிக்கையினும் சட்டத்தையும் கருத்தில் கொள்ளாமல் தீர்மானங்களை மேற்கொள்கிறார் எனவும் பொறிமுறையின்றி பல்வேறு விடயங்களுக்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவிடப்படுவதாகவும் இவ்வாறான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இல்லையில் அவர் இந்த சபைக்கு பதில் சொல்ல வேண்டி வரும் எனவும் விஜித கேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் முன்னெடுத்துள்ள பணி புறக்கணிப்பு காரணமாக இன்று காலையும் சில புகையிரத சேவைகள் தடைப்பட்டுள்ளன. கடந்த ஒன்பதாம் தேதி நள்ளிரவு முதல் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தினை ஆரம்பித்திருந்தனர். இதேவேளை நிறுத்தம் காரணமாக நேற்று பல புகையிரத பணிகள் ரத்து செய்யப்பட்டதோடு சில புகையிரதங்கள் மட்டும் இயங்கப்பட்டதால் பயணிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகியிருந்தனர். மேலும் இந்த பணி புறக்கணிப்பால் பெல்முல்ல புகையிரத நிலையத்துக்கு அருகில் பயணி ஒருவர் புகையிரதம் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான கால அவகாசம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு வேளை விவாதம் இடம்பெறவுள்ளது. நேற்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியல் யாப்பில் நிலவும் தெளிவின்மையை சீராக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இனி வருவன இந்திய செய்திகள். நீட் தேர்வை மத்திய அரசு நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவில் சட்டவிரோதமாக கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டமை, ஆள்மாறாட்டம் உள்ளிட்ட முறைகேடுகள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவை தொடர்பாக தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்து உச்சநீதிமன்றம் பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்தது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். ஏர் கேரளா விமான நிறுவனம் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் உள்நாட்டு சேவைகள் ஏர் கேரளா தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கேரளாவுக்கு சொந்தமான முதல் விமான நிறுவனமாக ஏர் கேரளா உருவெடுத்துள்ளது. கேரளாவை பூர்வீகமாக கொண்டு வளைகுடா நாடுகளில் தொழில் செய்து வரும் தொழிலதிபர்களான அபி அகமது மற்றும் ஆயுட் கல்லாடா இருவரும் இந்த திட்டத்தை தொடங்க ஆர்வம் காட்டினர். இனி வருவது உலகச் செய்திகள். பிலிப்பைன்ஸில் பதிவாகியுள்ள சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை அடுத்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை பத்து பதிமூன்று மணிக்கு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாகவும் இந்த நிலநடுக்கம் ஏழு தசம் ஒரு ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கமானது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் நிலநடுக்கம் அறுநூற்றி இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் உணரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் அல்லது பாதிப்புகள் குறித்த தகவல் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலக வேண்டும் என ஜனநாயக கட்சியின் மாத்திரமன்றி அவருக்கு நிதி வழங்கும் முக்கிய நபர்களும் அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்பை எதிர்கொள்வதற்கான தகுதியுடன் யோ பைடன் உள்ளாரா என்பது குறித்து சந்திப்பு ஒன்றினை ஜனநாயக கட்சியினர் நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் இருந்து ஜோ பைடன் விலக வேண்டும் என ஏழாவது காங்கிரஸ் உறுப்பினரும் கோரியுள்ள நிலையில் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சிகள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் டொனால்டு டிரம்பிற்கு எதிரான இறுதியான நடத்தப்பட்ட விவாதத்தின் போது வார்த்தைகளில் தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியமை ஜோ பைடனின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதித்தன்மையை கேள்விக்குட்படுத்தியுள்ளது. முதல் முறையாக விமானத்தில் பயணித்த பெண் கழிவறை என நினைத்து விமானத்தின் அவசர கால கதவை திறந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண் ஏர் சீன விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று புறப்பட தயாராக இருந்த நிலையில் விமானத்தின் அவசர வழி கதவை திறந்துள்ளார். இந்நிலையில் அந்த விமானத்தில் இருந்த பயணிகள் வெளியேற்றப்பட்டு ஹோட்டல் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணிடம் ஏன் அந்த கதவை திறந்தீர்கள் என்று கேட்டபோது முதன்முறையாக விமானத்தில் பயணிக்கும் அவர் கழிவறை என நினைத்து விமானத்தின் கதவை திறந்ததாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர் நீதிமன்ற விசாரணை ஏதுமின்றி காவலில் அடைக்கப்படலாம் என்பதுடன் இணை விமானத்தில் பயணிக்க அவருக்கு தடையும் விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் இன்றைய நிறைவு பெறுகின்றன. இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.